ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா புதுக்கோட்டையில் ஏழாவது வருஷம் புத்தக திருவிழா தான் போட்டிருக்காங்க. அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போவோம். வந்து இப்போ நம்ம புதுக்கோட்டைக்கு போக போகிறோம். எங்கள் ஊர் பஸ்ஸில் போய் ஏறி அப்படியே புதுக்கோட்டைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். புதுக்கோட்டைக்கு வந்து புத்தக திருவிழாக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்.
இந்த இந்த வருஷம் வந்து ஏழாவது ஆண்டு இது புத்தக திருவிழா. நம்ம என்ன நினச்சி போகிறோமோ எல்லா புக்குமே இருக்கும். இது எந்த இடம்னா வந்து க கலெக்டர் ஆஃபீஸ் வீடு இருக்குல்ல, அந்த அதுக்கு வந்து ஆப்போசிட்டில் தான் இந்த டைம் போட்டிருந்தாங்க. இது ஏழாவது வருஷம். சரி அம்மா நாங்கள் போகிறோங்கவும் சரி வாங்கன்ட்டு பசங்களையும் கூட்டிகிட்டு நானும் போனோம். எண்ணற்ற புக்கு வகைகள் அனைத்துமே இருக்குது. நம்ம என்ன புக்கு வேணுமோ நம்ம வந்து வரலாறு, அரசியல்வாதிகள், அந்த என்ன சமையல் குறிப்பு, அழகு குறிப்பு, மற்றபடி இங்கிலீஷு காமிக்ஸு என்ன எல்லாமே ஏ டு இசட் புத்தகம் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட நூறு ஸ்டால் போட்டிருந்தாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். சரி என்ட்ரன்ஸில் போயிட்டு நம்ம ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயிடலாம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நூறு பு நூறு ஸ்டால்ஸுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நூறு ஸ்டால்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது உள்ளே.
இது உள்ளே வந்து நல்ல பெரிய திடலுங்கிறனால நல்லா பெருசாகவே இருந்தது. போன டைம் வந்து அங்கே சில்வர் ஹால்லே இதுக்கிட்டே போட்டிருந்தாங்க. அங்கே பழனியப்பா அந்த சைடு பிருந்தாவன சைடு போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைம் வந்து இந்த சைடு போட்டாங்க. பாருங்கள் ஹாஷிப்பை பாருங்கள். நம்ம முதல்வர் ஐயாள்கிட்ட புக்கு வாங்குற மாதிரி அங்கன்னு ஒரு இது எடுத்தாப்புல. சரிம்மா வாங்கம்மா உள்ளுக்குற போன்ட்டு சரின்னு உள்ளுக்குற இங்கனையும் நின்று எடுத்தான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன உள்ளே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி உள்ளே போயிடலாம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒவ்வொரு ஸ்டால்லையே நம்மளுக்கு வேணுங்கிற புத்தகம் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே வாங்கிட்டு எல்லாமே எல்லா புத்தகமுமே இருக்குது. நம்ம என்ன நம்மளுக்கு வேணுமோ, நம்ம என்ன புத்தகம் வேணும் எல்லாமே நம்மளுக்கு வந்து எண்ணற்ற வகைகளில் புத்தகம் இருக்குது. நம்ம நல்ல அறிவை வளர்த்துக்கிறது, நம்ம வந்து காமிக்ஸ் புத்தகம், நம்ம தெனாலிராமன் கதைகள், பொது அறிவு, நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு புத்தகம் எல்லாமே, குரூப் ஒன் குரூப் டூ இளையராஜா, அது இந்த வினாடி, கோபிநாத் புத்தகம், எண்ணற்றது, மகாபாரதம், தொல்காப்பியம், பொன்னியின் செல்வன், நிறையா கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம்ம கலெக்ஷன் இருந்தது.
பொதறிவு, பொன்னியின் செல்வன்.
பார்க்கவே எனக்கே இதாக இருந்தது.
இது ஆகஸ்ட் அஞ்சோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இது
ஆமாம், பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஆகஸ்ட் அஞ்சோட இது முடியுது. பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து நம்ம என்ன கலெக்ஷன் வேணுமோ நம்ம போய் இதை வாங்கிக்கலாம்.
அதாவது நாளையோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், எல்லாமே நம்ம என்ன வ வேணுமோ பசங்களுக்கும் என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு வேணுங்கிறதையும் நான் வாங்கி வாங்கிக்கிட்டேன். நம்ம ஒவ்வொரு ஸ்டாலாக வந்து பார்ப்போம் பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அம்பேத்கர்,
இது அம்பேத்கர், நம்ம டாக்டர் அம்பேத்கர் இது, அப்துல் கலாம் இது, விவேகானந்தர் புத்தகம், நம்ம எல்லாமே நம்மளுக்கு என்ன என்ன இல்லைன்னு இல்லை, எல்லாமே இருந்துச்சு. அது மாதிரி Dinathanthi, ஆமாம்,
colour sketch, colour sketch, drawing pencil அது கூட இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அது கூட இருந்தது. பசங்களுக்கு அது மாதிரி விளையாட்டு பொருளும் ஒரு சில இது இருந்தது. ஸ்டாலில் நிறையாவே இருந்தது. நிறையா ஸ்டால் போடவும் ஒவ்வொன்றும் இருந்தது. நம்ம என்ன வேணுமோ நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
வைரமுத்து இது, வைரமுத்து எழுதுனது, நம்ம எம்ஜிஆர் வரலாறு, நம்ம கலைஞர் ஐயா வரலாறு எல்லாமே ம நிறையா இருந்தது. நம்மளுக்கு சொல்ல தெரியலை, வார்த்தை இல்லை. அவ்வளோ ஒரு புத்தகம், புத்தக கடல்னே சொல்லலாம். எல்லாமே நம்ம பார்த்தது எல்லாமே. அது மாதிரி ஆன்மீக புத்தகம், அது மாதிரி அந்த
தாமஸ் ஆல்வா எடிசன்,
எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க அந்த கல்பனா சாவ்லா அவங்க எப்படி சயின்டிஸ்ட்டு, அது மாதிரி நிறையா நிறையா இது பார்க்குறதுக்கு பசங்களை கூட்டிகிட்டு போனால் அவங்களுடைய அறிவும் வளரும், அவங்களுக்கும் நல்ல ஒரு இதாக இருக்கும். பசங்களும் நல்லா என்ஜாயும் பண்ணுவாங்க. நம்ம இவ்வளோ புத்தகம் இருக்கான்னா அவங்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். நம்மளுக்கு இது மாதிரி பசங்க புத்தக கண்காட்சிக்கெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போனோம்னா நம்ம குழந்தைகள அவங்களுக்கும் நல்ல ஒரு இதாக இருக்கும். நல்ல இவ்வளோ புத்தகம் இருக்குது, இது மாதிரியெல்லாம் எழுதியிருக்காங்களேன்னு அவங்களுக்கும் ஒரு அறிவு, பொது அறிவாக நல்ல ஒரு அவங்களுக்கு பிரெயின் வந்து நல்லா நம்மளும் இது மாதிரி நம்ம படிக்கணும், நல்ல பெரிய ஆளாக வரணும்னு அவங்களுக்கும் நினப்பு வரும். அது மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு காமிக்ஸு, அந்த புத்தகம், சின்ன சின்ன எழுத்துக்கள் ஆனா ஆவன்னா எழுதுறது, அது மாதிரி இந்த அழகழகாக எழுதுறது, அது மாதிரி இந்த ம எழுதிட்டு அழிக்கிறது நிறையா இருந்தது. நம்ம பார்க்கும்போதே எனக்கே ஆசையாக இருந்தது. மாதிரி இந்த சின்ன குழந்தை எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்களுக்கு நிறையா இருந்தது. பார்க்குறதுக்கே நம்மளுக்கு சூப்பராக இருந்தது. ஆனா ஆவன்னா அந்த பெருக்கல் வாய்ப்பாடு,
நம்ம விராட் கோலி, எம்எஸ் தோனி வரலாறு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்
அவன் அன்னை தெரசா அவங்க எல்லாமே நிறையா இருந்தது. கிரிக்கெட் வீரர்களை பற்றி, நம்ம வாழ்ந்தவங்க, சரித்திரம் படைத்தவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே, அவங்களுடைய இதெல்லாம் எல்லாமே இருந்தது. அது மாதிரி இந்த கண்டுபிடிச்சவங்களுடைய வாழ்க்கை வள வ வரலாறு எல்லாமே நிறையா ம பார்த்தா அவ்வளோ இந்த குழந்த போட்டா பார்க்கவும் எனக்கே ஆசையாக இருந்தது. அவ்வளோ சூப்பராக. அது மாதிரி பேர்ட்ஸு பேர்ட்ஸு பசங்க சின்ன பசங்களுக்கு இந்த சைடு ஒரு குழந்த, அந்த சைடு ஒரு குழந்த, ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதை தான் நான் எடுத்து பார்த்தேன். சூப்பராகவே இருந்தது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் போகணுன்னா நாளை நாளைக்கு போய்ங்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளையோட முடிய போ போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரேட்டு, நம்ம ஒவ்வொரு விலையும் ஒவ்வொரு ரேட்டு. அது மாதிரி இருபது ரூபா முதல்ல இருக்குது புத்தகம். நிறையா இருக்குது, வெரைட்டிஸ் நிறையா புத்தகத்தில் இருக்குது. அது மாதிரி ஆன்மீகம் ஆன்மீகம் ஜோசியம், அந்த அந்த இது வாஸ்து குறிப்புகள், அந்த மற்றபடி இந்த சுவாமிகள் அந்த இது அது மாதிரி அந்தந்த இதுக்கு உள்ளவங்க இது எல்லாமே இருந்தது. பார்க்கவே நம்மளுக்கே சூப்பராகவே இருந்தது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அது மாதிரி இதெல்லாம் வந்து இங்கிலீஷு வரலாறு உலைக்கு இதெல்லாம் இங்கிலீஷ் புத்தகங்கள் ஃபுல்லாகவே இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு அந்த இது உள்ளவங்களுக்கு அவங்களுடைய இது ஃபுல்லாகவே இங்கிலீஷு இது இருந்தது. அதுவும் நிறைய பேர் வாங்கினாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
நம்ம பார்க்கும்போதே இவ்வளோ புத்தகம் ஒரே இலக்கில் பார்க்கவும் நம்ம கர்ம வீரர் காமராஜர் ஐயாளுடையது மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு பாருங்கள்.
அப்துல் கலாம்.
ஈவேரா தந்தை ஐயா ஈவேரா பெரியார் இது நிறையா இது நம்ம பார்க்குறதுக்கே நமக்கு க தாத்தா காந்தி தாத்தாவுடையது, மகாத்மா உடைய வா வாழ்க்கை வரலாறு, அது மாதிரி நிறையா இது நம்ம எண்ணற்றது இருக்குது. பார்க்கவே சூப்பராகவே இருந்தது. இந்த ஸ்டாலை பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு நிறைவாக நம்ம நம்ம இம்புட்டு புத்தகமும் நம்ம ஒரே இடத்துல நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு பிரமிப்பாக நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நம்மளுக்கு நம்ம வேணுங்கிறத நம்ம வந்து நம்மளுக்கு என்ன புத்தகம் தேவையோ அந்த இது நம்ம வாங்கிக்கலாம். நம்ம என்ன நினச்சி போகிறோமோ, என்ன புக்கு வாங்கணும்னு நினைக்கிறோமோ அந்த புத்தகம் அனைத்துமே அங்கே கிடைக்கிது. நீங்கள் வந்து யார் இந்த மாதிரி புத்தக விரும்பிகள் இருந்தாங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் போய் இந்த ஏழாம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டம் ஏழாம் ஆண்டு புத்தக திருவிழா இதில் போய் வாங்கிக்கோங்க. இந்த அஞ்சாம் தேதியோடு வந்து இந்த இது முடியுது. ஆமாம், பாருங்கள், எல்லாமே பாருங்கள். இந்த ஸ்டால் அம்புட்டும். அது இல்லாமல் நக்கீரன் இதோட இது மாலை மலர், தினத்தந்தி அவங்களுடைய பதிப்பகம், அது மாதிரி ஆனந்த விகடன் பதிப்பகம் எல்லாமே இருந்தது.
இந்த புக்கு அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எடுத்திருந்தேன்.
சூப்பராக நல்லா அழகழகாக அடுக்கியிருந்தாங்க. அது இல்லாமல் இஸ்லாமிய புத்தகம் இது மற்றபடி எல்லாமே நிறையா நம்ம எது நம்ம நினச்சி போகிறோமோ எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். நானும் சிலது நல்லதாக வாங்கிட்டு வந்தேன். எனக்கு தேவைங்கிறத வாங்கினேன், பசங்களும் வாங்கினாங்க. அதெல்லாம் எ எடுத்திருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு கடைசியில் பாருங்கள். இதெல்லாம் சின்ன குழந்தைகளுக்கு உள்ளது. நம்மளுக்கு என்னென்ன இது தேவையோ யோகா அது மாதிரி மகளிருக்கு உள்ளது. நம்மளுக்கு என்னென்ன நம்ம சாப்பிட்டோம்னா வெயிட் குறையும், வெயிட் லாஸ் உள்ளது, யோகா அது எல்லாமே நம்ம எல்லாமே இதுங்களாம். அது மாதிரி காமி புத்தகத்தில் வந்து பாலகுமாரன் கதைகள், ராஜேஷ்குமார் கதைகள் அது மாதிரி இருந்தது. பொன்னியின் செல்வன், நிறையா பேர் அந்த நாவல் எழுதினவங்க பேரும் அந்த இதில் உள்ளவங்களும் அவங்களுடைய இதுவும் தனியாகவே அதுக்கு ஒரு இதாக இருந்தது. நம்மளுக்கு பார்க்கும் போதே சூப்பராகவே இருந்தது. பாலகுமாரன் கதைகள்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். அது மாதிரி ராஜேஷ் திகில் குமார் திகில் கதை எழுதுனவங்க ராஜேஷ்குமார் கதைகள், அது மாதிரி இந்திரா கணேசன், அது நிறையா இது இருந்தது. இதெல்லாம் ரூ பத்து பத்து இருபது இந்த ஸ்டால்லாம் வந்து இருந்தது. சின்ன சின்ன புக்குகள். ஸோ அது மாதிரி ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் ஹிந்தி, அது மாதிரி நிறையா இது இருந்தது.
டிக்ஷனரி.
பசங்களுக்கு, சின்ன சின்ன பசங்களுக்கு இந்த இருந்தது இந்த ஏ முதல் இது எழுதுறது, காங்காச்சாலை, இது லியோ புக்ஸு எல்லாமே நம்ம லியோ டிக் டிக்ஷனரி இருக்குல்ல, அவங்களுடைய ஸ்டால் இது எல்லாமே நிறையா இது போட்டிருந்தாங்க. நம்மளுக்கே வந்து பிரமிப்பாக இருந்தது. நீங்கள் மறக்காமல் போய் உங்கள் குழந்தைகளுக்கும் நம்மளுக்கு பெரிய பெரிய ஆனானால வந்து ஏபிசிடியில் பெரிய பெரிய இதாக வந்து காலண்டர் மாதிரியே இருந்து பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு சூப்பராகவே இருந்தது. சின்ன குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்கன்னா அதுங்களுக்கு நல்லா ஒரு புரியும். எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்களுக்கு இது மாதிரி நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அவங்க நல்லாவே கற்றுக்குவாங்க. நம்ம அழகாக நம்மளுக்கு அது வந்து இந்த பெயிண்டிங்கில் வந்து இந்த வலுவலுன்னு இருக்குல்ல, அந்த இதில் வந்து போட்டிருந்தாங்க. இது அப்துல் கலாம் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே இருந்தது. மறக்காமல் நீங்களும் போங்க ஒரு டைம். இந்த வீடியோ ம பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க. நல்லாவே கூட்டமாகவே இருந்தது. ஹாசிப்புக்கும் வேணுங்கிறதையும் வாங்கிட்டு வாங்கிக்கிருச்சு. புத்தகம் என்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கிட்டான். ஃபுல்லாகவே நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் போகும்போது ஒரு செவன் ஓ கிளாக் ஏழு மணி இருக்கும் நாங்கள் போனது. நாங்கள் போனது ஏழு மணி இருக்கும் இல்லையா தம்பி? இருக்கும், ஏழு மணி இருக்கும். எல்லாமே புத்தகம் என்னென்ன புத்தகம் வாங்கியிருக்கோன்னு பாருங்கள். எனக்கு வந்து நான் வந்து இந்த முஸ்லீம் பெண்மணின்னு ஒரு புக்கு இருந்துச்சு, அது வாங்கினேன். அடுத்தது வந்து நோய்களை துரத்தும் இந்த கீரை வகைகள் அது வாங்கினேன். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படின்னா அது வாங்கினேன். அப்புறம் உணவே மருந்து அந்த புத்தகம் ஒன்று வாங்கினேன். எல்லாமே பத் இருபது முப்பது அது மாதிரி. இது வெரைட்டி ரைஸ் பண்ணுறது எப்படின்னு அது வாங்கினேன். சாதம் செய்முறைகள் எனக்கு தேவையாங்கிறத நான் வாங்கிக்கிட்டேன் பாருங்கள். அடுத்தது ஹாசிப் வாங்கினது அந்த யோகா சூப்பராக பண்ணுவான் ஹாசிப்பு. அதனால அவன் வந்து இந்த உடற்பயிற்சி, இது வயிற்று வலி அல்சரு, இந்த பசங்க சின்ன பசங்க வயிற்று வலிக்குதுன்னு அது மாதிரி உள்ளது, இது ஒன்று வாங்கினேன். இது அப்புறம் ஹாஷிப் வாங்கினது தான் சச்சின் டெண்டுல்கர் வா வாழ்க்கை வரலாறு. அடுத்தது இன்னொன்று வாங்கினோம் தமிழ் வழி ஹிந்தி, அதுவும் இது வந்து நம்ம அந்த பிபி ஹார்ட் எப்படி சம்மந்தப்பட்டது என்னன்னுங்கிறதுக்கு. அடுத்தது சிறுதானிய உணவுகளை பற்றி வாங்கினேன். கிட்டத்தட்ட இதே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்துருச்சு எனக்கு. எல்லா புக்குமே சேர்த்து எல்லாமே வாங்கியாச்சு. எல்லாம் வாங்கிட்டு நாங்களும் சரின்ட்டு கிளம்பிட்டோம்.
அந்த முஸ்லீம் பெண்மணியே என்னமோ முந்நூறுரூவாவோ என்னமோ ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ஒவ்வொரு புக்கும் ஒவ்வொரு ரேட்டு. மறக்காமல் நீங்கள் போயிட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye.